அதிகம். அதை சொல்லும் பொழுது பல கருத்தர்கள் போய் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால கொஞ்சம் பொறுக்க வேண்டும். அடுத்த சில வாரங்களில் Chandrayaan மிக நல்ல முறையில் அது என்னென்ன கண்டுபிடிச்சதுன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதன் காரணமாக Chandrayaan 1 போச்சு, Chandrayaan 2க்கான வேலையும் ஆரம்பிச்சிருச்சு. Chandrayaan 2 2012-13 வாக்கில் நிலவில் மெதுவாக இறங்கி அங்கிருக்கக்கூடிய இடத்துல இரண்டு இயந்திர மனிதர்கள் மாதிரி 2 பேர் போய் அங்க இருக்கக்கூடிய நாம் 100 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தது உண்மையா என்பதை சரியாக அது ஆராயப் போகிறது. அதற்கு பிறகு தேவைப்பட்டால் அடுத்த காலகட்டங்களில் மனிதர்கள் போய் இறங்குவதற்கான வழிமுறைகள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அப்படி சொல்லியிருந்தனா இப்போ இன்றைக்கு பேசுவதற்கு சிவானந்தா சொன்னபடி அந்த முறையில சில வரிகள் எழுதி வந்திருக்கிறேன். என் சில வரிகள் கிரிக்க வந்திருக்கிறேன். அதை பேசிட்டு பேரலாம் சொல்லிக்கிறேன். அறிவியல் கொண்டு நிலவேறிய முயன்றார் பலரும், தமிழ் மொழி புலவர் பலரும் தம் புலமை கொண்டு நிலவை அறிய முயன்றார். அதனில் சிறிது மாற்றம் கண்டு தமிழையும் அறிவையும் ஒன்றாய் சேர்த்து, இல்லை தமிழையும் அறிவியலையும் ஒன்றாய் சேர்த்து பேசி மகிழ இங்கே வந்தேன். கங்கை கொண்ட தமிழ், கடாரம் வென்ற தமிழ், இன்று சந்திரன் தொட்டதடி. ஒரு வித்தியாசம், கங்கை கொண்டவனையும் கடாரம் கொண்டவனையும் தமிழ் பாடியது. இங்கு சந்திரனை தொட வைத்தவன் தானே பாடுகிறான், அதுவே வித்தியாசம். அமெரிக்க மண்ணில் பாடுகிறான், அது இன்னும் வித்தியாசம். முதல் முதல் உலகில் தோன்றிய குடியில் முதலாய் தோன்றிய குடியே தமிழன் என்பார். முதல் முதல் உலகில் தோன்றிய மொழியில் முதலாய் தோன்றியது மொழியும் தமிழே என்பார். நிலவும் உலகும் ஒன்றாயிருந்து பிரிந்து போனது ஒரு நாள் என்பர். அறிவியல் சொல்கிறது நிலவும் உலகும் ஒன்றாயிருந்து பிரிந்து போனது. காரணங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். There are various theories how it has gone. உலகும் நிலவும் நிலவும் தமிழும் தமிழும் உலகும் அருகருகே இருந்த காலம் ஒன்று. உலகும் நிலவும் நிலவும் தமிழும் தமிழும் உலகும் அருகருகே இருந்த காலம் ஒன்று. அருகருகே இருந்ததாலே முக்கோண காதல் மூன்றுக்கு இடையே முகிழ்த்தது என்பே. எனது தமிழ் அப்படி சொல்லுது, அறிவியல் சொல்லல. நிலவும் பூமியும் தமிழும் ஒன்றாக இருந்ததால் முக்கோண காதல் மூன்றுக்கும் இடையே முகிழ்த்தது என்றது எனது தமிழ். உலகை விட்டு தூரம் தூரம் நிலவின் தூரம் தினம் தினம் வளரும், தினம் தினம் விலகும் நிலவும் உலகும் பிரிந்து பிரிந்து போனது ஏனோ. உலகை விட்டு தூரம் தூரம் நிலவின் தூரம் தினம் தினம் வளரும், தினம் தினம் விலகும் நிலவும் உலகும் பிரிந்து போனது ஏனோ. அறிவியல் காலம் பலவும் உண்டு. அறிவியல் காரணம் ஏன் எப்படி போகுது அப்படிங்கிற பல காரணங்கள் இருந்து இருந்தாலும் எனது கவிதை குறும்பு வேற மாதிரி சொல்லிச்சு. தமிழின் காதல் நிலவின் மேலே தினம் தினம் பெருகி பள்ளியதாலே தமிழ் விடு தூது நிரம்ப வேண்டி நிலவு பெண்ணால் பூமி பந்தை உதப்பிச் சென்றார். தமிழினுடைய தமிழ் விடுதூது நிரம்ப வேண்டி நிலவு பெண்ணால் பூமிப்பந்தை உதைத்துச் சென்றார். உலகம் உறங்கும் நேரம் தமிழன் எழுந்து நிலவு பாட்டு நிதம் நிதம் பாடி குறைந்து மகிழ்ந்தான். தமிழா தமிழா பாடி கழிந்த நாட்கள் போதும் பாவை கடந்த பாதை கண்டு நிலவு பாவை கடந்த பாதை கண்டு உடனே வருக எனையாட்கொள்க என்பதாய் அறிந்தும் அறியாமலும் கோடியில் கோதவாடியில் தமிழை படித்த தனையன் ஒருவன், தமிழில் படித்த தமிழன் ஒருவன் நிலவு பாட்டும் நிலாச்சோறும் சேர்த்து வளர்ந்தான். படிப்படி உயர்வில் படிப்படி வளர்ந்து படிப்படி உலகில் படிப்பால் வளர்ந்து பாரத தேச அறிவியல் குழுவில் சேர்ந்தான் ஒரு நாள். பாரினில் உயர பக்குவ வேடமாய் அதனை உணர்ந்தான். விண்வெளி இலக்க களங்கள் கண்டு விஞ்ஞான அறிவை விதைத்து வளர்ந்தான். வானத்தில் உயரங்கள் வசப்பட வசப்பட எல்லைகள் விரிந்தன. பூமி பந்தின் மேலே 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 சென்று கீழே பார்க்கும் வழிகள் கண்டு பாரத மக்கள் பயன்பட உழைத்தான். தொலைதூர செய்தி டெலிபோன், தொலைக்காட்சி வசதி டெலிவிஷன், தொலைதூர கல்வி டெலி Education, தொலைதூர மருத்துவம் டெலிமெடிசன் என வளர்ந்த இந்திய விண்வெளி பயணம் நிலத்தடி ஆய்வு நீருக்காக பருவநிலை மாற்றம் முன்னே கூற ஆழ்கடல் ஆய்ந்து மீன்வளம் காணல் எனப்பணிகள் விண்கலம் கொண்டு நித்தம் நித்தம் தொடர்ந்தன, வளர்ந்தன. அங்கும் இங்கும் அப்படி இப்படி என 12 திட்டங்கள் சடுதியில் முடிந்தன. நான் படித்தது செய்த 12 திட்டங்கள். பணிகள் முடித்து நிமிர்ந்த வேளை நிலவு பெண்ணால், இந்த மாதிரி பணியெல்லாம் முடிச்சு வரும் பொழுது பணிகள் முடித்து நிமிர்ந்த வேளை நிலவு பெண்ணால் முழுமுகம் காட்டி வாவான் அழைத்தார். இளைஞர் குழு ஒன்று சேர்த்தான். இரவு பகல் அயராது உழைத்தான். புதுக்கலன் ஒன்று 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி நிலவை நோக்கி மெதுவே கிளம்பியது. மெதுவாய் மெதுவாய் வேகம் கூட்டி மேகம் கிழித்து வானமளந்து நிலவு பெண்ணால் அருகில் சென்று நவம்பர் 8 அடைந்தது அன்று. மெதுவே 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 கிளம்பி மெதுவாய் மெதுவாய் வேகம் கூட்டி மேகம் கிழித்து வானம் கடந்து நிலவு பெண்ணால் அருகில் நவம்பர் 8 அடைந்தது. மெல்ல மெல்ல தூரம் சுருக்கி நவம்பர் 14 இந்திய குழந்தை தினம் சென்று மூவர்ண கொடியேந்தி சிறுகலன் ஒன்று தனியே விழுந்து நிலவின் துருவத்தை தொட்டு விழுந்தது. தமிழனின் கையும் கரமும் உயர்ந்தது. இதுவரை யாரும் இறங்காத இடத்தில் இந்திய கொடியை இறக்கிய பெருமை கண்களில் தெரிந்தது. அந்த தமிழனின் கண்களில் தெரிந்தது. தமிழை படித்தவன், தமிழில் படித்தவன், தமிழை படிப்பவன் தமிழை வணங்கி நிலவை பார்த்தார். நிலவு பெண்ணால் நிலம் நோக்கி கவிழ்ந்தார்.
தமிழன் நிலவை பார்த்தான், நிலவு பெண்ணால் நிலம் நோக்கி கவிழ்ந்தார். தமிழன் தலைநிமிர நிலவாய் நிலவால் நிலம் காண ஊரார் மனமகிழ நிலவை தமிழன் தொட்டது வென்றதும் சரித்திரமானது. நிலவை தமிழன் தொட்டான், நிலவை தமிழன் வென்றான், நிலவை நாளைய தமிழன் வெல்வதற்கான வழிவகை பிறந்தது அன்று என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
I have a great pleasure in welcoming Mr. Dr. Madhu Chari for facilitating our scientists. Madhu Chari is the Paul W. Frenzel Land Grant Professor and the Economics Professor of the University of Minnesota. He's also the economic advisor of the federal government of our state. சுருக்கமா சொன்னா Madhu Chari வந்து Alan Greenspan of Minnesota. Sir, we welcome you to this. Minnesota Tamil Sangam Lifetime Achievement Award scientist அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
This is the Lifetime Achievement Award presented to Dr.Mylswamy Annadurai. And this is, excuse me for speaking in English, but I can speak more quickly in English than I can in Tamil. You know, there is nothing that a Tamilan cannot accomplish if he sets his mind to it. We are the inheritors of the greatest civilization the world has ever seen. And it is up to us. The main reason I'm speaking in English is for the children here. You should know that how proud you make your parents every single day. And you should know that for us, the future is you. And we know that you are going to go out and conquer the world. Unfortunately for you, space has already been conquered by Dr. Mylswamy Annadurai himself. He has conquered it. So I am, on behalf of the Minnesota Tamil Sangam, I am deeply honored and privileged that he chose to come here, and deeply honored to present you. Thank you very much, Dr.
நன்றி சாரி அவர்களே. சயின்டிஸ்ட் அவர்களை நமது நண்பர்கள் கேள்வி கேட்க விரும்பினால் இப்போ we are going to have a little Q&A session. Already நிறைய பேர் கேள்வி எனக்கு இமெயில் அனுப்பிச்சிருந்தாங்க, அதை கேட்கிறேன். We need 2 or 3 volunteers. உங்களோட கேள்வி ஏதாவது இருந்துச்சுன்னா come to this side of the stage. Narayan அங்க ஸ்டேஜ்ல இருக்காங்க, ஸோ அவங்கள்ட்ட சொல்லுங்க, they will welcome you on the stage. I need 2-3 volunteers.
கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். செயற்கைக்கோள்களை செவ்வனே சந்திரனுக்கு செலுத்தி சாதனை செய்து.